நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
உழைக்கும் மக்களுக்கு என்றும் துணை நிற்போம் என முதலமைச்சர் ஸ்டாலின் எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். தூய்மை பணியாளர்களின் நலன் கருதி தமிழக அரசு பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்ட நிலையில், அதன் சங்க நிர்வாகிகள் பியூலா ஜான் செல்வராஜ், ஜெய்சங்கர், புருஷோத்தமன் உள்ளிட்டோர் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து நன்றி தெரிவித்தனர். இதுகுறித்து எக்ஸ் பக்கத்தில் பதிவு வெளியிட்ட முதலமைச்சர், அரசு வெளியிட்ட அறிவிப்புகளுக்கு மகிழ்ச்சி தெரிவித்து மேலும் சில கோரிக்கைகளை தூய்மை பணியாளர்கள் முன்வைத்ததாகவும் அதையும் பரிசீலித்து நிறைவேற்றிக் கொடுப்போம் என்றும் உறுதியளித்துள்ளார்.
சிறுநீரகம் செயலிழந்த சாமியாருக்கு சிறுநீரகம் தானம் செய்ய நடிகை ஷில்பா ஷெட்டியின் கணவர் ராஜ்குந்த்ரா முன்வந்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் மதுராவைச் சேர்ந்த சாமியார் பிரேமானந்த் மகாராஜ் 10 ஆண்டுகளாக சிறுநீரகங்கள் செயலிழந்து பாதிக்கப்பட்டு வருகிறார். அவரது சொற்பொழிவால் ஈர்க்கப்பட்ட ராஜ்குந்த்ரா தனது சிறுநீரகத்தை அவருக்கு தானமாக வழங்க முன்வந்தார். இதற்காக நன்றி தெரிவித்த சாமியார் ராஜ்குந்த்ராவின் சிறுநீரகத்தை ஏற்க மறுத்துவிட்டார். ஏற்கனவே ஷில்பா ஷெட்டி மற்றும் அவரது கணவர் மீது பண மோசடி பிரிவில் வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் சாமியாருக்கு அவர்கள் உதவிக்கரம் நீட்டியுள்ளனர்.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.